الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் ஆரம்பிக்கிறேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாக மனிதர்களாகிய நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களிலேயே சிறந்த படைப்பினமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை ஆக்கியிருக்கிறான். சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய நாம் தவறுகளை ஒருபோதும் செய்யவே மாட்டோம் என்பது கிடையாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களை பற்றி பொதுவாக சொல்லும் பொழுது கூறினார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஊன். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அனைத்து பிள்ளைகளும், அதாவது அனைத்து மனிதர்களும் தவறிழைக்கக்கூடியவர்கள்தான். வஹைருல் ஹத்தாஈன், தவறிழைக்கக்கூடியவர்களிலேயே சிறந்தவர்கள் யார் என்றால் அத்தௌவாபூன், தௌபா செய்யக்கூடியவர்கள்.
அப்ப தௌபா செய்வது எதற்காக, என்ன விஷயத்திற்காக வேண்டி, எதை எதிர்பார்த்து தௌபாக்களை செய்கிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கிடைக்க வேண்டும். நம்ம செய்த செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களுக்கான ஒரு மன்னிப்பை அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல அமல்களை கொடுத்திருக்கிறான். கடமையாகவும் சரி, சுன்னவாகவும் சரி, நஃபிலாகவும் சரி. இப்படி அல்லாஹ் நமக்கு வழங்கிய கட்டளையிட்ட சுன்னாவாக இருக்கக்கூடிய அமல்களில் நிறைய அமல்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவ மன்னிப்பை வெகுமதியாக கொடுப்பான். குறிப்பாக சொல்லும் பொழுது ஹஜ் பயணம், சுப்ஹான் அல்லாஹ், எவ்வளவு அழகான கடமையான ஒரு சிறந்த அமல். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹஜ்ஜை சரியான முறையில் உண்மையான முறையில் ஹஜ்ஜை யாரு செய்து முடிப்பாரோ அந்த நபர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் கருவறையிலிருந்து வெளியே வருகிறதோ, எந்த ஒரு தவறு செய்யாமல் இருக்கிறதோ, அதே போல் ஹஜ் மப்ரூர் முடித்த நபருக்கு அல்லாஹ் கொடுப்பான். அதாவது அவங்க செய்த பாவங்களை அல்லாஹ் முழுமையாக அழித்து விடுவான். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெகுமதி, ஒரு பரிசு. அதே போல் நம்மை விட்டு கடந்து சென்ற ரமதான் மாதம் இருக்குல்ல, இந்த ரமதான் மாதத்தில் நாம் பிரத்யேகமாக செய்து வந்த அமல்களில் நோன்பு, இரவு கியாமுல் லைல், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக லைலத்துல் கத்ர் அன்னைக்கு செய்யக்கூடிய அமல்கள், இந்த விஷயங்களுக்கும் சரி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. எவர் ஒருவர் நோன்பு வைத்து மன் சாம ரமதான் நோன்பு வைப்பாரோ, மன் காம ரமதான் இரவு நேரத்தில் தொழுது வருவார் ரமதான் மாதத்தில், மன் காம லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் இரவு அன்று யார் வணங்குவார்களோ, ஈமானோ வஹ்திசாபா, இரண்டு நிபந்தனைகள், நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்த வண்ணம் யார் இந்த அமல்களை செய்து வருவாரோ, குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன் சென்ற பாவங்களை மன்னித்து விடுகிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்கும் விஷயங்கள்ல நிறைய அமல்கள் நமக்கு கொடுத்துட்டான். இந்த அமல்களை செய்தால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அல்லாஹ் பொதுவாக சொல்லிட்டான். இதை உணர்த்தும் வகையில தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தையும் சொல்லி காண்பிக்கிறான். ஹுத்பத்துல் மஸ்னூனாவிற்கு பிறகு உங்களுக்கு முன் ஓதி காண்பிக்கப்பட்ட வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து ஜுமருடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை சொல்லி காண்பிக்கிறான். குல் நபியே சொல்லுங்க, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். இந்த ஆயத்து எந்த நேரத்தில் இறங்குச்சு, இந்த வசனம் இறங்கிய சம்பவம் என்னது? முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க, ஒரு கூட்டம் மனிதர்கள் ஒரு கூட்டமாக நபிக்கிட்ட வராங்க, ஒரு கூட்டம் நபி நபிக்கிட்ட வருது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க இஸ்லாமை ஏத்துக்க ரெடியாக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, எங்க வாழ்க்கையில நாங்க பெரிய பெரிய தவறுகளை பண்ணிருக்கோம், நிறைய தவறுகள், பாவங்கள், பெரிய பெரிய பாவங்கள்லாம் பண்ணிருக்கோம். இந்த பாவங்கள் தான் எங்களை இஸ்லாம் ஏத்துக்கிறதை விட்டு தடுக்குது. இஸ்லாமை ஏத்துக்கிட்ட பிறகும் கூட இந்த பாவங்களுக்கான தண்டனைகள் கிடைச்சிருமோன்ற பயம் இருக்குது. இந்த பாவங்கள் தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கும் எங்களுக்கும் மத்தியில ஒரு தடையா இருக்குன்னும் பொழுது அல்லாஹ்வுடைய வசனம் இறங்குது. என்ன வருது? குல் நபியே, என் சார்பாக மக்களுக்கு சொல்லுங்க, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொள்ளக்கூடிய என்னுடைய அடியார்களே, மனிதர்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் ஒருபோதும் நிராசை அடைய வேண்டாம். அல்லாஹ்வுடைய அருளை நீங்க ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், நிராசை அடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எந்த அளவுக்கு பாவங்களை அதிகமாக செய்து வருவோமோ, அடிப்படையான ஒன்றுதான், மனிதர்கள் தான் நாமளும் பாவங்கள் செய்யாமல் இருப்பது கிடையாது. தெரிந்தும் தெரியாமலும் சரி, அறிந்தும் அறியாமலும் சரி, வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் சரி, பகலிலும் இரவிலும் காலை மாலை எப்பொழுதும் பாவங்களை தான் செஞ்சு அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப எந்த அளவுக்கு அதிகமாக பாவங்களை செய்து வருகிறோமோ அதே அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார், தௌபாக்களை செய்து வர வேண்டும். இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அப்ப நபி நமக்கு அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. நபியுடைய வாழ்க்கையை பார்த்துக்கலாமே. நபி சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூப இலைஹி, நான் அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்வது, பாவ மன்னிப்பை தேடுவது, தௌபா செய்வது, ஃபில் யௌமி அக்ஸர மின் சபஈன மர்ரா, ஒரு நாளில் எழுபது தடவைக்கும் அதிகமாக அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்றேன் நான். இன்னொரு ஹதீஸ் நமக்கு சான்றாருக்கு சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு நான் நூறு தடவை அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்றேன்றான். அப்ப முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிமார்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்தாக வேண்டும். அல்லாஹ் நமக்கு இதை அதி அடிக்கடி உணர்த்துவான். அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்விடத்தில் சுத்தமான தௌபாக்களை செய்யுங்கள். ஏன்? அஸா ரப்புக்கும் அன் யுகஃபிர அன்கும் சய்யிஆத்திக்கும், உங்களுடைய தவறான விஷயங்கள் தீமைகள் அல்லாஹ் மன்னிக்க கூடும், அல்லாஹ் மன்னிப்பான். இப்ப நபியுடைய ஹதீஸ் நமக்கு சான்றா இருக்கு. நபி சொல்லி கொடுத்தாங்க, இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பில் லைல் லியதுப முஸீஉன் நஹார் வ யப்சுத்து யதஹு பின் நஹார் லியதுப முஸீஉல் லைல் ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ் மின் மக்ரிபிஹா. அல்லாஹ்வுடைய வழக்கம் என்னவாக இருக்குது? நபி சொல்லி கொடுக்கறாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவிலும் தன்னுடைய கைகளை விரித்த வண்ணம் இருக்கிறானா. எதுக்காக? லியதூப முஸீஉன் நஹார். ஒவ்வொரு இரவிலும் எதுக்காக அல்லாஹ் கைகளை விரிச்சிட்டு இருக்கான்? காலையில் தவறு செய்த நபர்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் கைகளை விரித்து வண்ணம் இருக்கிறான். அதே போல ஒவ்வொரு காலையிலும் சரி அல்லாஹ் தன்னுடைய கைகளை விரித்த வண்ணம் இருக்கிறான். ஏன்? இரவு நேரங்களில் தவறு செய்தவர்களையே பாவங்களை மன்னிப்பதற்காக, அவங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். எது வரைக்கும்? ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ் மின் மக்ரிபிஹா, ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ் மின் மக்ரிபிஹா. இந்த சூரியன் கியாமத் நாளுடைய அடையாளங்கள்ல சொல்லுவாங்கல்ல, சூரியன் மறையிற பக்கம் உதிக்கும் சொல்லிட்டு, அந்த நாள் வரும் வரையிலும், கியாம நாள் வரும் வரையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் பகலும் கைகளை விரித்த வண்ணம் காத்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்? பாவங்களை மன்னிப்பதற்காக. அப்ப என்ன புரியுது? அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான அமலாக இருக்குது. அல்லாஹ்வுக்கு பிடிச்ச அமலாக இருக்கு. எதுக்கு அல்லாஹ்வுக்கு பிடிச்ச அமலாக இருக்குன்னு சொல்றோம்? நபி நமக்கு கத்துக் கொடுத்த துஆக்கள் நமக்கு இந்த வார்த்தைகள் எடுத்து கொடுக்குது. இப்போ நம்ம வீட்டு சென்ற ரமதான் மாதத்துல லைலத்துல் கத்ர் இரவுல நம்ம அதிகமாக ஓதக்கூடிய துஆக்கள் இருக்குல்ல, அதுலயுமே நபியே கத்துக் கொடுத்தாங்க, இந்த இரவுகள்ல இந்த துஆவை அதிகமாக ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபு துஹிப்புல் அஃபு ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃபு மன்னிப்பை விரும்பக்கூடியவன். அப்ப மன்னிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமாக நேசிக்கிறான். அதிகமாக அல்லாஹ் விரும்பக்கூடிய விஷயமாக பாவ மன்னிப்பு இருக்குது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்லயே நமக்கு நிறைய துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அதுல அல்லாஹ் சொல்லி கொடுப்பான், ரப்பி கஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அதாவது கணக்கு கணக்கு வேலைகள் அல்லாஹ்வுடைய மறுமை நாள் இருக்குல்ல, இந்த கணக்கு விஷயங்கள் சரி பார்க்கப்படும் நாள், நிலைநாட்டப்படக்கூடிய அந்த மறுமை நாள் அன்று யா அல்லாஹ் என்னையும் சரி என்னுடைய பெற்றோர்களையும் சரி ஒட்டுமொத்த முஃமின்களையும் முஸ்லிம்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். இப்ப அல்லாஹ் நமக்கு இது இதை துஆக்களாகவே கற்றுக் கொடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாம ஒருவர் இறந்து போயிட்டார், ஜனாசா முன்னாடி இருக்கு, ஜனாசா தொழுகை தொழுக வைக்கிறோம், தொழுகைக்கப்படுது. அந்த ஜனாசா தொழுகையில இந்த துஆக்களை நீங்க பிரத்யேகமாக கேளுங்கன்னு சொல்லி கொடுத்த துஆக்கள் இருக்குல்ல, அது என்ன உணர்த்துது? அது அர்த்தத்தை படிச்சு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம் வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸ்லா. இந்த துஆவுடைய அர்த்தங்களை படிச்சாலே அழகாக புரியும் எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பின் பக்கம் இந்த துஆ நமக்கு உணர்த்துதுன்னு சொல்லிடு. சுப்ஹானல்லாஹ். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாக நிறைய அமல்கள் எடுத்து கொடுத்துட்டான். இந்த அமல்களை செய்யுங்க, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஹைர், இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் நமக்கு வழிகளாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கான். நம்ம பாவங்களை போக்கும் வழிகளாக ஒரு சில விஷயங்களை ஏற்படுத்தி இருக்கிறான். இதை பற்றி அல்லாமா இப்னுல் கைம் அலைஹி ரஹ்மா அழகாக எழுதுவாங்க. ஒரு உவமையை எடுத்து காட்டி அதை விரிவாக எழுதுவாங்க. சுப்ஹானல்லாஹ். தன்னுடைய புத்தகம் அல் ஃபவாயித்னு சொல்லக்கூடிய ரொம்ப தலை சிறந்த ஒரு புத்தகம் இப்னுல் கைம் அலைஹி ரஹ்மாவுடைய புத்தகத்தில் அல் ஃபவாயித் என்ற புத்தகம் இருக்கு. அதில் எழுதுவாங்க, பாவங்களை போக்குவதற்கு நான்கு நதிகள் இருக்குது சொல்லுவாங்க. நான்கு நதிகள் இருக்குதுன்னுவாங்க. இப்ப நதிகள்லாம் எப்படி நம்ம வெளிப்படையாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்க நதி கிடையாது, அது ஒரு ஓமையாக சொன்னவா சொல்லுவாங்க, அதை விரிவாக எழுதுவாங்க. பின்னாடி சொல்றாங்க நான்கு நதிகள் இருக்குது. இந்த நான்கு நதிகள்ல எந்த ஒரு நதியில ஒரு மனிதன் மூழ்கி எழுந்தாலும் அவனுடைய பாவங்கள் முழுமையாக போய்விடும் சொல்லுவாங்க. நான்கு நதிகள் இருக்குது, அதுல எந்த நதியில ஒரு மனிதன் மூழ்கி எழுந்தாலும் அவனுடைய ஒட்டுமொத்த பாவங்களும் போய்விடும்.
சொல்லிட்டு அது அப்படியே ஒண்ணு ஒண்ணா எழுதுவாங்க. சொல்லுவாங்க, முதலாவது நஹரு தௌபத்தி வல் இஸ்திக்ஃபார். ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், தீமைகள் செய்கிறான் அப்படின்னா அவனுடைய பாவங்களை போக்குவதற்கான முதல் கட்ட வழியாக இருப்பது, முதல் கட்ட நதியாக இருப்பது தௌபா இஸ்திக்ஃபார். இந்த தௌபா இஸ்திக்ஃபார், அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பை தேடுவது, இஸ்திக்ஃபார் செய்வது, அல்லாஹ் கிட்ட வெளிப்படையாக அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு பாவம் பண்ணிட்டேன், அல்லாஹ் கிட்ட வெளிப்படையாக பேசுவது, மன்றாடுவது, கதறுவது, கேட்பது, இது முதல் கட்ட நதியாக இருக்குது. எவர் ஒருவர் தவறு செய்த பிறகு இந்த நதியில் மூழ்கி எழுவாரோ, தௌபா இஸ்திக்ஃபார் செய்து வருவாரோ, அவருடைய ஒட்டுமொத்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் சான்றாக இருக்குது. சூரத்து நிசா அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், வமன் யஅமல் சூஅன், எவர் ஒருவர் தீய விஷயத்தை செய்கிறாரோ, தீய அமலை செய்வாரோ, அவ் யத்லிம் நஃப்ஸ, தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்வாரோ, சும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ், பிறகு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுவாரோ, யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா, அவர் அல்லாஹ்வை மன்னிக்க கூடியவனாகவும் பேரன்புடையவனாகவும் காண்பான். அப்ப தவறு செய்த பிறகு தௌபா இஸ்திக்ஃபார் செய்வது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தீய செயல்களை மன்னிக்கக்கூடிய போகக்கூடிய முதல் கட்ட நதியாக இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். இது எழுதி சொல்லுவாங்க, இந்த நதியில மூழ்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு இரண்டாவதாக ஒரு நதி இருக்குது. சொல்லுவாங்க நஹருல் ஹசனாத், இரண்டாவது நன்மைகள் எனும் நதி. எவர் ஒருவர் தவறு செய்த பிறகு நன்மையான காரியத்தை செய்வாரோ அவருடைய அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்தருள் புரிகிறான், மன்னிக்கின்றான். குர்ஆனுடைய வசனம் நமக்கு சான்றா இருக்கு. அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், இன்னல் ஹசனாத் யுத்ஹிப்ன சய்யாத், நிச்சயமாக நல்ல அமல்கள் தீய அமல்களை கொண்டு போய்விடும், அதாவது அழிச்சிரும் அப்படின்னுவாங்க. அதே போல சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நசிஹத் செய்யும் பொழுது, ஒழுக்க மாண்புகள் கற்றுக் கொடுக்கும் பொழுது சொல்லி கொடுப்பாங்க, வ அத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா. ஒரு தவறு செய்றீங்க அப்படின்னா உடனே நல்லதை பண்ணிடுங்க. ஒரு கெட்ட விஷயத்தை பண்றீங்க அப்படின்னா உடனே நல்ல விஷயத்தை பண்ணிடுங்க. ஏன்? இந்த நல்ல விஷயம் உங்களுடைய கெட்ட விஷயத்தை அழிச்சிரும். தம்ஹுஹா, இந்த நல்ல செயல் உங்களுடைய கெட்ட செயலை முழுமையாக அழிச்சிரும். இதற்கு ஒரு சம்பவம் அழகாக இருக்குது. ஒரு சஹாபி ஒருவர் நபி கிட்ட சொல்லுவாரு, யா ரசூலல்லாஹ், நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீங்க கண்டிப்பா தண்டனை கொடுத்து ஆகணும், தண்டனை கொடுக்கப்படுற அளவுக்கு பெரிய தப்பு பண்ணிட்டேன், தண்டனை கொடுத்து என்ன நீங்க சரி பண்ணிடுங்க, சுத்தப்படுத்திடுங்கன்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை காது கொடுத்து வாங்கல, சரியாக கேட்கல, கவனிக்கல. அப்படியே தொழுகை நேரம் வருது, தொழுகை முடியுது, ஜமாத் தொழுகை முடியும் நிறைவுக்கு வருது. தொழுகை முடிஞ்ச உடனே அந்த நபர் மறுபடியும் எழுந்து நின்று அந்த மக்கள் மக்கள் மத்தியில சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய தப்பு பண்ணிருக்கேன், தண்டனையை கொடுத்து என்ன நீங்க சுத்தப்படுத்துங்க. அப்ப நபி கேட்டாங்க, நீங்க எங்க கூட இந்த தொழுகையை தொழுதீங்களா?
சஹாபி சொன்னாரு, ஆ தொழுத ரசூலுல்லாஹ். அப்ப நபி சொன்னாங்க, இன்னல்லாஹ கத் கஃபர லக தம்பக அவ் ஹத்தக். இந்த தொழுகையின் காரணமாக அல்லாஹ் உங்களுடைய அந்த பாவத்தையும் தண்டனையும் மன்னித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். அப்ப நன்மை எந்த அளவுக்கு நன்மையை அதிகமாக செய்வோமோ நம்முடைய தீமைகள் அந்த அளவுக்கு மன்னிக்கப்படுது, அழிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இது இரண்டாவது நதியாக இருக்குது. அப்ப அடுத்து சொல்லுவாங்க, எந்த ஒரு நபருக்கு தௌபா இஸ்திக்ஃபார் என்ற நதியில மூழ்க வாய்ப்பு கிடைக்காமல், அதே போல அதிகமான நன்மைகளும் நம்ம நன்மை பட்டியல்ல இல்லை அப்படின்னா அவருக்கு மூன்றாவதாக ஒரு நதி இருக்குது. இந்த நதியில மூழ்கி எழுந்தால் அவருடைய பாவங்கள் கண்டிப்பா கண்டிப்பாக போய் விரும்பினாங்க. அதையும் எழுதுவாங்க, நஹருல் மசாயிப், முசீபத்துகள் எனும் நதி. முசீபத்துகள், கஷ்டங்கள், இன்னல்கள். இப்ப இதை பத்தி சொல்லும் பொழுது நபியுடைய ஹதீஸ் நமக்கு சான்றாக இருக்கு. புகாரியுடைய ஹதீஸ் நமக்கு சான்று. நபி சொல்லுவாங்க, மை யுரிதுல்லாஹ பிஹி கைர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நபரிடத்தில் நலவை நாடுகிறானோ, எந்த நபருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ, யுஸிபு மின், அவரை அல்லாஹ் சோதிக்கின்றான். அப்ப இந்த சோதனை இருக்குல்ல, இந்த சோதனையின் நிறைய எந்த விதமா இருக்கலாம். ஆரோக்கியம் போகலாம், நோய் வரலாம், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படலாம், கடன் சுமை அதிகமாகலாம், நிம்மதி போகலாம், எது வேணா இருக்கலாம். இந்த சோதி சோதனை, இந்த கஷ்டங்கள், இன்னல்கள் இருக்குல்ல, இதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இதுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு சான்றாக இருக்கு. அப்ப எந்த ஒரு தவறு தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தவறு செய்கிறோம், நம்ம தௌபாக்கள் செய்யல, அந்த அளவுக்கு நன்மைகள் நம்ம கிட்ட கிடையாது. அதே போல இந்த மாதிரி முசீபத்துகளும் நம்ம கிட்ட வரல அப்படின்னா புரிஞ்சுக்கிறோம், அல்லாஹ் நம்ம மீது நலவை நாடல. தவறு ஒரு பக்கம் தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் இஸ்திக்ஃபார் நன்மைகள் கிடையாது, இன்னொரு பக்கம் லைஃப் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் நம்ம கிட்ட நலவை நாடல, மிகப்பெரிய பிடி இருக்குன்னு அர்த்தம். சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முசீபத்துகளை கொடுத்து, கஷ்டங்களை கொடுத்து, இன்னல்களை கொடுத்து நம்முடைய பாவங்களை அல்லாஹ் அழிக்கின்றான், போக்கு மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். கடைசியாக சொல்லுவாங்க, இந்த மூன்று நதிகள் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்திய வழிகளாக இருக்குது. ஒரு தவறு செய்த ஒரு தவறு செய்த ஒரு பாவிக்கு, தீமை இழைத்த ஒரு நபருக்கு அல்லாஹ் கொடுக்கிற மூன்று நதிகள் இந்த உலகத்துல இருக்கு. என்னது? தௌபா, இஸ்திக்ஃபார் ஒண்ணு முதலாவது, இரண்டாவது நன்மைகள் செய்வது அதிகமாக, மூன்றாவது முசீபத்துகள் நிறைந்த வாழ்க்கை. சொல்லுவாங்க, எந்த ஒரு நபர் இந்த மூன்று நதிகளையும் மூழ்காம நல்லபடியா இருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கான நான்காவது நதி அல்லாஹ் ஆகிரத்துல வச்சிருக்கான், மறுமையில வச்சிருக்கான். அந்த நதியில மூழ்கி எழுந்தால் கண்டிப்பா அவங்களுடைய பாவங்கள் போய்விடும். சொல்லுவாங்க. அடுத்து நஹருல் ஜஹீம், நரகம் எனும் நதி. எந்த ஒரு நபரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கவில்லையோ, யாரை அல்லாஹ் மன்னிச்சா கண்டிப்பா அவங்க சொர்க்கத்துக்கு போயிடும், தண்டனை இல்ல. அல்லாஹ் நம்ம அந்த மக்களை ஆக்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன்.
அதே போல எந்த எந்த மனிதர்களை அல்லாஹ் மன்னிக்கலையோ பெரும்பாலான முஸ்லிம்கள் இருப்பாங்க, அதுல பெரும்பாலான முஃமின்கள் இருப்பாங்க. அதுல அவங்களுடைய பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை காலம் நிறைவடையும் வரை நரகத்துல இருப்பாங்க. அந்த நரக நெருப்புல வாடிக்கிட்டு இருப்பாங்க. அதன் பிறகு சொர்க்கத்துக்கு செல்லுவாங்க. அப்ப நரகம் எனும் நதியில மூழ்கி எழுந்த பிறகு அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் சரியாயிரும், தண்டனை காலம் முடிஞ்சிரும், பாவங்கள் தண்டனை முடிஞ்சிரும். அதன் பிறகு அவங்க அல்லாஹ் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பான். சொர்க்கத்துக்கு கொண்டு போன பிறகு அவங்களுக்கு அழகான பட்டம் கொடுக்கப்படும். உத்தகாஉர் ரஹ்மான், அல்லாஹ்வினால் விடுதலை செய்யப்பட்டவர்கள் அழகான பட்டம் கொடுக்கப்பட்டு அந்த நபர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க. சுப்ஹானல்லாஹ். ஹைர், இங்க முஸ்லிமுடைய ஹதீஸ் நான் சொல்ல விரும்புவேன். சஹீஹ் முஸ்லிம் உள்ள இடம்பெறக்கூடிய ஹதீஸ் ஒண்ணு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பாங்க, நரகவாசிகள் நரகத்துக்கு போயிருவாங்க, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கும் போயிருவாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் கேட்பாங்களாம், ஐன இஹ்வானா, எங்களுடைய தோழர்கள் சகோதரர்கள் எங்க பார்க்க முடியலையே. கானு யுஸல்லூன மஅனா, எங்களுடன் சேர்ந்து உலகத்துல தொழுது வந்தார்களே. யசூமூன மஅனா, எம்முடன் சேர்ந்து நோன்பு வைத்து வந்தார்களே, அந்த நண்பர்களே தோழர்களே சகோதரர்களை பார்க்க முடியலையே கேட்பாங்க. அல்லாஹ் சொல்லுவானா, நரகத்துல எட்டி பாருங்கன்னு. நரகத்துல பார்ப்பாங்களாம், அந்த முகங்களை பார்த்து தெரிஞ்சுப்பாங்களாம், நீங்க என்னுடைய நண்பர்கள் தான், உலகத்துல வாழ்ந்த என் நண்பர்கள் தான், நரகத்துல வாடிக்கிட்டு இருக்கிறாங்க, நரகத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹதீஸ் நீண்ட ஹதீஸ் அது. அது கடைசியாக வரும், அல்லாஹ்வுடைய அனுமதியோடு, அல்லாஹ்வுடைய அனுமதியோடு, அல்லாஹ்வுடைய கட்டளையோடு அந்த நல்ல நண்பர்கள் நரகத்துல வாடிக்கிட்டு இருக்க அந்த நண்பர்களை அப்படியே சொர்க்கத்துக்கு கொண்டு போவாங்களாம். சுப்ஹானல்லாஹ். அப்ப அதனாலதான் நபி அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்க இந்த உலகத்துல நல்ல நண்பர்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அழகான நல்ல நண்பர்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்? உங்களுடைய நண்பர்கள் நல்ல நண்பராக இருந்தா இத்தகைய வெகுமதியில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அப்ப நல்ல நண்பர்கள் நரகத்துல வாடக்கூடிய வாடிக்கிட்டு இருக்க அந்த நண்பர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்த பிறகு அல்லாஹ் அவர்களை கூப்பிட சொல்லுவானா, மறுபடியும் நரகத்துக்கு போங்க, மறுபடியும் போய் எவருடைய உள்ளத்துல ஒரு தீனார் அளவு, அதாவது ஒரு நாணயம் அளவு எவருடைய உள்ளத்துல ஈமான் இருக்குதோ அவர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு வாங்கன்னு வாங்கலாம். அதே போல அவங்க நரகத்துக்கு போவாங்க. ஒரு சில நபர்களை முஸ்லிம்களை சொர்க்கத்துக்கு கொண்டு வருவாங்க. மறுபடியும் அல்லாஹ் மூணாவது வாட்டி சொல்லுவானா, மறுபடியும் நரகத்துக்கு போங்க, எவருடைய உள்ளத்துல பாதி நாணயம் அளவு ஈமான் இருக்கிறதோ அவங்களையும் கொண்டு வாங்க சொர்க்கத்துக்கு வாங்கலாம். மறுபடியும் நபர்கள் போய் மற்ற முஸ்லிம்களையும் கொண்டு வருவாங்க. அல்லாஹ் கடைசியாக சொல்லுவானா, மறுபடியும் நரகத்துக்கு போவாங்க. கடைசியாக எவருடைய உள்ளத்துல துளியோண்டு ஈமான் இருக்குதோ, கடுகளவு ஈமான் இருந்தாலும் சரி, அவங்களே சொர்க்கத்துக்கு கொண்டு வாங்கன்னு வானா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அப்படி அந்த நபர்களும் போய் எல்லா முஸ்லிம்களையும் வெளியே கொண்டு வருவாங்களா? இங்க இதையும் புரிஞ்சுக்கணும். ஹதீஸ் நமக்கு இதையும் தெளிவுபடுத்துது. இப்படி வெளியே வராங்க நரகத்துல இருந்து, அவங்களுடைய அங்கங்கள் எல்லாம் ரொம்ப கருத்து போயிருக்குமா. எந்த அளவுக்கு? இப்ப அடுப்பு நிலக்கரி இருக்குல்ல, அடுப்பு கறி, நெருப்புல சுட்ட கட்டைகள் கரியாக மாறும்ல, அந்த நிலக்கரியை போல அடுப்பு கரியை போல ரொம்ப கருத்து இருக்கும் அவங்களுடைய அங்கங்கள் முகங்கள் எல்லாம்.
அங்க நஹருல் ஹயாத், ஹயாத் அப்படின்ற ஒரு நதி இருக்குமா. அந்த நதியில அந்த நபர்கள் மூழ்கி எழுந்திருப்பாங்களாம். மறுபடியும் அவங்களுடைய அழகான உருவம் அல்லாஹ் கொடுத்துருவான் உருவத்தை, மறுபடியும் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்களாம். சுப்ஹானல்லாஹ். ஆக இப்படி அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்த நிறைய வாய்ப்புகள் உலகத்துல இருக்கு. இதை இப்னுல் கய்யிம் அலைஹி ரஹ்மா அழகாக சொல்லுவாங்க, நான்கு நதிகளாக இருக்கு இது. இந்த நான்கு நதிகள்ல எந்த ஒரு நதியில ஒரு மனிதன் மூழ்கி எழுதாலும் அவனுடைய பாவங்கள் முழுமையாக போய்விடும். இதுல இதையும் புரிஞ்சுக்கணும். கடைசியாக இருக்கக்கூடிய மூணாவது நாலாவது இருக்குல்ல, நஹருல் மசாயிப், நஹருல் ஜஹீம், முசீபத்துகள் நிறைந்த வாழ்க்கை, இந்த நரகத்தினுடைய அந்த தண்டனை காலம், இது நம்ம கிடைக்கிறதுக்கு முன்னாடி முதல் கட்ட விஷயமாக இருக்க ரெண்டு நதிகள், நஹரு தௌபத்தி வல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை தேடுவது, இஸ்திக்ஃபார் செய்வது, தௌபா செய்வது, நஹருல் ஹசனா, நன்மைகளை செய்வது. இந்த விஷயங்கள்ல அதிகமாக மூழ்க முன் வரணும், அதிகமாக இந்த அமல்களை செய்ய முன் வரணும், அதிகமாக தௌபாக்களை செய்யணும். அதிகமாக எந்த அளவுக்கு அதிகமாக தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ் கிட்ட தௌபாக்கள் செய்யணும், அல்லாஹ் கிட்ட மீண்டு வரணும். ஏன்? அல்லாஹ்வோட நியதியும் இதானே, யாரு முயற்சி செய்கிறாரோ அல்லாஹ் அவங்களுக்கு முடிவை கொடுக்கிறான். அஸ்ஸஅயு மின்னா வல் இத்மாம் மின் அல்லாஹ். முயற்சி நம்முடையது, முடிவு அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முயற்சி இல்லாம முடிவு கண்டிப்பாக கிடையாது. அரபு மொழியில ஒரு வாசகம் சொல்லுவாங்க, மன் ஜத்த ஃபஜத், எவர் ஒருவர் முயற்சிப்பாரோ அவருக்கு அது கிடைக்கும். சுப்ஹான் அல்லாஹ். ஆக எவருடைய உள்ளத்துல என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், என்னுடைய பாவங்கள் அல்லாஹ் போக்கிறனும், நரகத்துல வாழாம சொர்க்கத்துக்கு போயிரும்ன்ற எண்ணம் இருந்து இதற்கு யாரு முயற்சிப்பாரோ அவருக்கு அல்லாஹ் அவங்களுடைய முயற் நீயத்துக்கு ஏத்து நல்ல கூலியை கண்டிப்பாக கொடுப்பா இன்ஷா அல்லாஹ். ஆக அதிக அதிகமாக நல்ல அமல்களை அதிகமாக செய்யணும், இன்னும் அதிக அதிகமாக தௌபாக்களை செய்யணும். நாம் அறிந்தும் அறியாமலும் சரி, தெரிந்தும் தெரியாமலும் சரி, காலையிலும் மாலையிலும் பகலிலும் இரவிலும் முன் வெளிப்படையாக மறைமுகமாக நாம் செய்த அனைத்து பாவங்களையும் சிறியதாக இருக்கட்டும் பெரியதாக இருக்கட்டும் அல்லாஹ் ஒரு சேர மன்னித்தருள்வானாக. இந்த உலகை விட்டு பிரியும் பொழுது தவறுகள் எதுவும் செய்யாத ஒரு நல்ல மனிதராக சாலிஹீன்களாக நாம் ஆக்குவானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நசீபாக்குவானாக. எந்த ஒரு தண்டனை காலம் இல்லாமல் நேரடியாக சுவனம் செல்லக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் இல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி மன் வஅலா வ பஅத். அன்பார்ந்தவர்களே, ஜும்ஆவுடைய முதல் உரையில் பாவ மன்னிப்பு சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாவ மன்னிப்பை தரக்கூடிய வாக்கியத்தை அளிப்பானாக. அல்லாஹும்ம ஆமீன். அதைத் தொடர்ந்து இரண்டாவது உரையிலும் ஒரு ரெண்டு விஷயங்களை பற்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, தற்பொழுது நாம் நம்முடைய ஜனநாயக கடமையை பூர்த்தி செய்த வண்ணம் ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இந்த சமயத்தில் அதிக அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு நிறைய துஆக்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒரு சில துஆக்கள் நிறைய நீளமாக இருக்கும். அதுல ஒரு சில துண்டுகள் நமக்கு ரொம்ப அதிகமாக பயனளிக்கிற விதத்துல இருக்கும். அப்படிதான் நபியோட இந்த துஆவும் இருக்கு. சஹியான ஹதீஸ் அல்ஹம்துலில்லாஹ், நிறைய ஹதீஸ் புத்தகங்கள்ல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். சொல்லி கொடுப்பாங்க சஹாபாக்கள் கிட்ட, நீங்க நண்பர்களே அல்லாஹ் கிட்ட கேளுங்கன்னுவாங்க. எப்படிப்பட்ட துஆ? அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹம்னா. யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களை எங்களுக்கு நீ ஆட்சியாளராக சாட்டாத யா அல்லாஹ். அப்படி அதிக அழகானதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி இந்த மாதிரி வேலைகள்ல கண்டிப்பாக ஓதி ஆகணுன்ற கடமை கிடையாது, இது கட்டாயமாக ஓதணுன்ற அளவுக்கு கிடையாது. ஆனா இந்த மாதிரி துவாக்கள் அதிகமாக ஓதும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்களின் தாக்கமாக அல்லாஹ் நமக்கு அழகான வாழ்க்கை எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக கொடுப்பான். எல்லாருக்கும் தெரியும், என்னை விட அதிகமாக தெரிந்தவங்க நீங்க இந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் எப்படிப்பட்ட நிலைமை உன் நாட்டுல இருக்குது, எப்படி இன்னும் எதிர்காலம் பயங்கரமாக இருக்க போகுது அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் போதுமா, அல்லாஹ் பா- பாதுகாப்பானாக. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அல்லாஹ் கிட்ட கையேந்துவது, அல்லாஹ் கிட்ட துவாக்கள் அதிகமாக கேட்பது. எந்த துவாக்களை கொண்டு நபிமார்கள் சரித்திரத்தை படைத்தார்களோ அந்த அப்படிப்பட்ட அதிகமான சக்திகள் யுக்திகள் துவாக்கள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அதிக அதிகமாக துவாக்களை கேட்கணும். குறிப்பாக அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹம்னா, இப்ப துவாக்கள் அதிகமாக கேட்கணும் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு இத்தகைய அழகான நம்ம நம் மீது இரக்கம் காட்டக்கூடிய நல்ல ஆட்சியாளர் நம்ம நம்ம மீது அமைப்பானாக, சாட்டுவானாக. அல்லாஹும்ம ஆமீன். இரண்டாவதாக எப்போதும் எப்போதும் சொல்லுவதுதான், வெள்ளிக்கிழமை தினங்கள்ல அதிக அதிகமாக செலவாத்துகள் ஓதணும். நபியின் மீது அளப்பரியாத நேசம் கொண்ட நாம் வெளிப்படுத்த நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளாக இத்தகைய சமயங்கள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஒண்ணு, அல்லாஹ் நமக்கு கடமையாகவே சொல்லியிருக்கிறான். அது சொல்லி காண்பிப்பா, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நபியின் மீது அருள் புரிகிறான் மற்றும் மலக்குமார்கள் இந்த நபிக்காக துஆக்கள் செய்து வண்ணம் உள்ளார்கள். ஆக யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, இவர்கள் மீது இந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், சலாம் ஏத்துவே அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்க ஒரு பக்கம். மறுபக்கம் நபியின் மீது நாம் கொண்ட நேசத்தின் வெளிப்பாடாக இது இருக்குது. ஆஹ் சலவாத்து வாய் திறந்து சொல்றதுக்கு வெக்கப்படக்கூடிய உள்ளங்களாக நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வாய் வாய்ப்பட சொல்லும் பொழுது தவறு வந்துருமோ, தப்பு வந்துருமோ, மக்கள் நம்மளை கேலி செய்வாங்களோ, இது நம்ம அதிகமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. அதிக அதிகமாக செலவாத்துகள் ஓதணும். வாய் திறந்து ஓதும் பொழுது நம்முடைய வார்த்தைகளை கேட்டு ஒரு ரெண்டு பேர் ஓதுனாலும் நன்மைகள் நமக்கும் கிடைக்க தான் போகுது இன்ஷா அல்லாஹ். அப்ப அதிக அதிகமாக செலவாத்துகள் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல வெள்ளிக்கிழமை தினங்கள்ல இன்னும் அதிகமாக இருக்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய இந்த கட்டளையாகவும் சரி, நபியின் மீது நாம் கொண்ட நேசத்தின் வெளிப்பாடாகவும் சரி, இந்த செலவாத்து அதிக அதிகமாக ஓதணும்.